அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். போதை இளைஞர்களை கைது செய்ய கோரி மறியல் போராட்டத்தில் மக்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். ராஜபாளையம் அருகே மது போதையில் மக்களுக்கு இடையூறு விளைவித்த காரணத்தினால் இளைஞர்களை கைது செய்ய கோரி சாலை மறியலில் மக்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். மது கஞ்சா பழக்கமுடைய நபர்களால் பல்வேறு தொந்தரவுகளுக்கு ஆளாகி வருவதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். போதை இளைஞர்களை கைது செய்ய கோரி மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். மக்கள் மது கஞ்சா பழக்கமுடைய நபர்களால் பல்வேறு தொந்தரவுகளுக்கு ஆளாகி வருவதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். விருதுநகர் மாவட்டத்தில் மது கஞ்சா பழக்கமுடைய நபர்களால் பல்வேறு தொந்தரவுகளுக்கு ஆளாகி வருவதாக மக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் முத்து. முத்து, வணக்கம். இது குறித்தான விரிவான விவரங்கள்.
வணக்கம் லதா. விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே உள்ள சேத்தூர் ஐந்து கடை பஜார் பகுதியில் சுமார் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் மது மற்றும் கஞ்சா விற்பனை, கஞ்சா பழக்கமுடைய சில சமூக விரோதிகள் அப்பகுதி பொதுமக்களை பல்வேறு தொந்தரவுகளை தந்து வந்துள்ளனர். இவர்களை அஜாக்கிரதை தட்டிக்கும் பொதுமக்கள் தாக்குவது, அவரது வீட்டுக்குள் புகுந்து வீட்டில் உள்ள பொருட்கள் சேதப்படுத்துவது, போது சொத்துக்கள் சேதம் விளைப்பது போன்ற சமூக விரோத செயல்கள் தொடர்ந்து ஈடுபட்டு வந்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த தீபாவளி அன்று அப்பகுதியில் உள்ள அரசு தொடக்கப் பள்ளியில் அப்பகுதியில் உள்ள சிறுவர்கள் வெடி வெடித்து கொண்டாடி வந்துள்ளனர். இதனை தட்டி அங்குள்ள அமர்ந்த கஞ்சா மற்றும் அது போதை கும்பல் சிறுவர்களை வெடிக்க விடாமல் அடித்து விரட்டியுள்ளனர். இது குறித்து அப்பகுதி பொதுமக்கள் காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் காவல் நிலையம் சமூக விரோதிகள் செயல்பாட்டு இளைஞர்களை கைது செய்து மறுநாள் காலையில் விடுவித்துள்ளனர். காவல் நிலையத்திலிருந்து வெளிவந்த சமூக விரோதிகள் இருபதுக்கும் மேற்பட்டோர் தன் கூட்டாளிகளுடன் சேர்ந்து கொண்டு காவல் நிலையத்தில் புகார் அளித்த அப்பகுதியைச் சேர்ந்த சமுத்திரம், சூர்யா, குட்டி, பிரகாஷ், தினேஷ், வினோத் ஆகியோர் ஐந்து பேரை வீட்டுக்குள் புகுந்து அவர்களை அருவாள் வைத்து வெட்டிவிட்டு அங்குள்ள வீடுகளை சேதப்படுத்தியுள்ளனர். இது மட்டுமில்லாமல் அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு வைக்கப்பட்ட குடிநீர் சிண்டெக்ஸ் டேங்க் மற்றும் ஆகியவற்றை அருவாளை வைத்து வெட்டிவிட்டு சேதப்படுத்தியுள்ளனர். இந்த நிலையில் புகார் அளித்த காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என கஞ்சா மற்றும் போதை வாலிபர்கள் தொந்தரவு அதிகரித்து வருவதால் சமூக விரோதிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி அப்பகுதி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் தென்காசி மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. பொதுமக்கள் காவல்துறையினர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இதனால் குற்றவாளிகள் அனைவரும் கைது செய்து வலியுறுத்தி போராட்டத்தை கைவிடுமாறு பொதுமக்கள் காவல்துறையினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் பதட்டம் சூழல் ஏற்பட்டது. பொதுமக்கள் காவல்துறையினர் இடையே வாக்குவாதம் முத்தி தள்ளிவிட்டு தடிதடி அடிதடி நடந்தன. இதனால் தரப்பினர் இடையே சிறிது நேரம் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து இருபதுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் கைது செய்து சேத்தூர் காவல் நிலையத்தில் அழைத்துச் சென்றனர்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி முத்து.